அவ வராளான்னு பாரு. இருமா இருமா, இந்த பக்கம் தான் வராங்க. கிட்டக்க வந்தோன்னே சொல்லு, நம்ம டிராமாவை ஆரம்பிச்சிருவோம். இருமா இருமா, கிட்டக்க வந்துட்டாங்க. அம்மா சரியா இருக்கும், ஆரம்பி. பாவம் அந்த அனிதா பொண்ணு. சிந்தூர பூவே சிந்தூர பூவே சில்லென்ற காத்து, மன்னன் எங்கே என் மன்னன் எங்கே கொஞ்சம் சொல்வாயா? ஏமா அனிதாவை பாவங்கிறீங்க? என்ன பேச்சுல நம்ம பேர் அடிபடுது? நம்மளை பத்தி தான் ஏதோ பேசுறாங்களோ? டி, நீ சின்ன பிள்ளை, உனக்கு எதுவும் புரியாது. எனக்கு எல்லாம் புரியும்டி. ஏம்மா எனக்கு ஒன்றும் புரியலையே, கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லு. பாத்தியாடி, வந்த இடம் பெரிய இடம் மாதிரி தெரியுது. ஆமாம்மா, அது அவங்களுக்கு நம்ம ஊர்லயே 10 பிரியாணி கடை இருக்காமே. இது இல்லாம தோட்டு தரவு காரு பஸ்ன்னு என்னென்னமோ ஓடுதாமே. ரொம்ப பெரிய இடம் தான். அதனால இப்ப என்ன என்னடி கேக்குற கிறுக்கு பையன் அவளே? இம்புட்டு பெரிய இடம், இங்க வந்து சம்மந்தம் பண்ணணும்னா அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? ஏம்மா எனக்கு ஒன்றும் புரியல. நீயும் அந்த அனிதா பிள்ளை மாதிரி வெள்ளந்தியா இருக்காத. அவதான் வெளுத்ததெல்லாம் பாலு தெரிஞ்சதெல்லாம் மோருன்னு இருக்கா. இம்புட்டு பெரிய சம்மந்தம் இவங்க வீட்டுக்கு வந்து பொண்ணு கேக்குறாங்கன்னா சும்மா வாடி இருக்கும். பிறகு என்னவா இருக்குமா? அது வேற ஒண்ணும் இல்லடி, அனிதாவோட அம்மா நல்ல பணக்காரவங்க. அனிதாக்கு எப்படியும் குறையாம 100 பவுன் வரைக்கும் போட்டு தான் கட்டி கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுல ஒரு 50 பவுனையோ 70 பவுனையோ தூக்கி முல்லை கழுத்துல போடலான்னு இந்த குடும்பம் நினைச்சிட்டு இருக்கு. ஏம்மா என்ன சொல்ற? ஆமாண்டி, அப்புறம் என்ன, இவங்க போடுற 5 பவுனுக்கும் 10 பவுனுக்கும் இம்புட்டு பெரிய சம்மந்தம் வரப்போகுது. எல்லாம் கணக்கு போட்டிருப்பாங்க. இல்லனா இவ்வளவு பெரிய சம்மந்தம் எப்படி இங்க வந்து சேரும்? சரியா சொன்னமா, நானும் அதே தான் நினைச்சேன். என்னடா திடீர்னு இம்புட்டு பெரிய சம்மந்தம் முல்லையை பார்க்க வந்திருக்காங்கன்னு. நமக்கு என்ன, அவளுக்கு பெரிய மனசுதான். தூக்கி கொடுக்குறா பாரு அவ நாத்தனாருக்கு 70 பவுனு. பெரிய மனசுதாண்டி அவளுக்கு. நல்லா இருக்கே. இவளுக்கு கல்யாணம்னா நான் எதுக்கு நகையை தூக்கி கொடுக்கணும்? ஏதோ ஒரு பவுனோ 2 பவுனோ சீருன்னு செஞ்சா பரவாயில்ல. ஏன் மொத்த நகையும் போட்டு கட்டி கொடுக்கணும்னா அது எப்படி முடியும்? இதோட நின்னா பரவாயில்ல, சீரு செனத்தி புடவை துணிமணின்னு அது ஒரு பக்கம் லட்சக்கணக்கில் செலவாகும். அது யார் தலையில வந்து விடியும்? இந்த அனிதா தலையிலையும் அவ புருஷன் தலையிலையும் தான் வந்து விடியும். அந்த வீட்டில் வேற யாரடி ஆம்பளைன்னு இருக்கா? அப்படியாம்மா சொல்ற? ஆமாண்டி, அது எப்படியும் ஒரு 10 லட்சம் பக்கம் வந்துடும். அதுவும் அந்த பையன் தலையிலையும் அவ தலையிலையும் தான் விழுவும். பிறகு கல்யாண செலவு அது எப்படி மாப்பிள்ளை வீட்டிலேயே பண்றாங்களா இல்லை பாதி பணம் பொண்ணு வீட்டில் கேட்குறாங்களான்னு தெரில. சமூகம் ரொம்ப பெரிய இடமா இருக்கும் போல. அவங்கள்ட்ட போய் பாதி பணம் கொடுங்கன்னு கேட்டால் நல்லாவா இருக்கும்? அதனால மொத்த கல்யாணத்தையும் முல்லை வீட்டிலேயே பண்ணாலும் பண்ணி விடுவாங்க. அம்மா, இதெல்லாம் தப்பு இல்லை. அடியே, 1000 இருந்தாலும் அவங்க அனிதாக்கு மாமியார் வீடுடி, பொண்ணு எடுத்திருக்காங்க. இவங்க கேட்க கேட்க அவங்க வீட்டில் கொடுத்து தானே ஆகணும். அனிதா அம்மா கொடுக்க மாட்டேன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? வேற வழி இல்லாம பொண்ணை கட்டி கொடுத்துட்டோமேங்கிறதுக்கு பல்ல கடிச்சிட்டு அவங்க அனிதாவோட அம்மாவும் ரூபாவை தூக்கி தருவாங்க. அதை வச்சு இவளுக்கு ஜாமு ஜாமுன்னு கல்யாணத்தை நடத்திடுவாளுங்க. பாவம் தான் அனிதா பிள்ளை, இது எதுவுமே தெரியாம எல்லா பக்கமும் பாட்டு பாடி நல்ல மனசோட சுத்தி திரியுது. என்ன பண்ண சொல்ற? எல்லாம் நேரம் அப்படி காலம் கலிகாலம் ஆயிடுச்சு பத்தியா? இப்படி வெகுளியா வெள்ளந்தியா இருந்தா ஏறி தலையில மிளகா அரைக்கிறாங்க. என்ன பண்ண சொல்ற? ஏமா இம்புட்டுக்கும் இந்த அனிதாவும் உங்க அம்மாவும் சம்மதிப்பாங்கன்னு நினைக்கிறியா? அடியே, வேற என்ன பண்றது? கட்டுனவனுக்கு காலத்துக்கு அடிமை தானே இந்த பொம்பளை ஜென்மம்.
அவங்க கேட்டா அவ கொடுத்துதான் ஆகணும். அவங்க ஆத்தாக்காரியும் அவ பையனுக்கு கேளுடான்பா, அவன் கேட்பான். அந்த புள்ள கழட்டி கொடுத்துட்டு சும்மா உட்காந்துருக்கோம். குமா, அவங்கள பார்த்தாலும் பாவமாக தான் இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? ஏம்மா அனிதா, நீ எப்போ வந்த? நீ இருக்கிறதே நான் பார்க்கலையே. சரி சரி, நான் வரேன். ஏம்மா செத்த நில்லுங்க. அம்மா, திரும்புங்கம்மா. நம்ம நினைச்ச மாதிரியே பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சே. சூப்பர் சூப்பர் டி அலமேலு, ஒன்றும் அடிச்சுக்க ஆள் இல்லை. திரும்புங்கம்மா, உங்களை தான். ஆ சொல்லுமா. எப்பா நம்ம அம்மா சரியான ஆளுதான். எப்படியெல்லாம் மூஞ்ச விதவிதமா மாட்டுது, திசை திசைனா நடிக்குது, வேற லெவல். ஏம்மா நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். உங்களுக்கு இதெல்லாம் யார் சொன்னது? இல்லைம்மா, எல்லாம் பேசிக்கிறாங்க. நீ நான் சொன்ன எதையும் மனசுல வச்சுக்காத, விடு. நான் ஏதோ என் காதுக்கு வந்ததை வாயில ஏதோ வளரிட்டேன், என்ன மன்னிச்சுக்கம்மா, தெரியாம பேசிட்டேன். ஏம்மா நீங்க சொன்ன எதுவும் நடக்காது சொல்லிட்டேன். எனக்கு நகை போட்டது என் வீட்டில், அது எனக்கான நகை. நான் என்ன பிள்ளைக்குட்டி இல்லாமையா இருக்கேன் தூக்கி தான தர்மம் பண்றதுக்கு? எனக்கு புரியுதுமா, உன் வீட்டில் இருக்கவங்களுக்கு புரியலையே. நீ நல்ல பெரிய இடம், கேட்க கேட்க கொடுக்குற, தங்க முட்டை போடுற வார்த்தை நினைச்சு ஒன்றை ஒரே அடியாக அறுக்கணும்னு பார்க்குறாங்க. என்ன பண்ண சொல்ற? ஆயிரம் இருந்தாலும் நீ அந்த வீட்டுக்கு மருமக தானே, அவங்க சொன்னா கேட்டு தானே ஆகணும். தலையெழுத்து அதுதானே. பொண்ணா பிறந்தா நாலு பேர் சொல்றதை கேட்டு நம்ம வாழ்ந்துதான் ஆகணும். பொண்ணுனா எல்லாரும் சொல்றதையும் கேட்டுட்டு மண்டே மண்டே ஆட்டணுமா? எனக்கு ஒன்றும் அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நான் போட்டிருக்க நகையெல்லாம் ஒன்றும் இவங்களும் இவங்க பையனும் செஞ்சு போட்டது கிடையாது. எல்லாம் என் அம்மா வீட்டில் போட்டு அனுப்புனது. தெரியுமா? தெரியும். அப்புறம் அதை எப்படி இவங்க கேட்கலாம்? நீ நியாயமான பிள்ளைமா, சரி அதான் கேள்வி கேட்குற. ஆனால் இதை போய் உன் புருஷன்ட்டையும் மாமியார்ட்டையும் யார் கேட்கறது? அப்படியே அங்கே கேட்டாலும் என்ன பிரயோஜனம்? இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து பொண்ணை பார்த்துட்டாங்க, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று பிடிச்சிரும். அப்புறம் அடுத்து கல்யாணம் தான். எப்படியும் பெரிய இடம், ஒரு 50லேருந்து 70 பவுன் கேட்பாங்க. உன் வீட்டில் யாருமா மட்டும் நகை வச்சிருக்கா? நீ ஒருத்தி தான் வச்சிருக்க, அப்போ நீ தானே கொடுத்தாகணும். தர முடியாதுன்னு சொல்லிட முடியும்? ஏன் சொல்ல முடியாது? பொண்ணு வேணும்னு கட்டிட்டு போனால் கட்டிட்டு போட்டோம், இல்லைன்னா அவங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சம்மந்தத்தை உள்ளூர்லேயே பார்த்து கட்டிக்கிட்டோம். எதுக்கு இப்படி பேராசை பிடிச்ச அலையணும்? ஆஹா, அம்மா அது வேலையை பார்த்து விட்டுருச்சு. எல்லாம் எனக்கு புரியுதுமா, அவங்களுக்கு புரியலையே. பாரு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நீ தான் நகை தர போறேன்னு தெரியாம பொண்ணு பெரிய பணக்கார இடம் நினைச்சு நல்லா செம்பமா சுத்தி வந்துட்டு இருக்காங்க. நீ தான் மாட்டிக்க போறங்கிறது எனக்கும் உனக்கும் தானே தெரியுது. நான்லாம் இனிமே எதுலையும் மாட்டிக்க மாட்டேன். நகை என்னோடது, 5 காசு என்னால தர முடியாது. என்னம்மா பண்றது? எல்லாத்தையும் கடந்து என்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்க. கொலாடியில விழுந்து என்ன பண்ண? கோயில் வாசல்ல நீ போய் விழுவணும். ஏம்மா புரியல. இதுல என்ன புரியாம இருக்கு? என்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுமா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட எல்லாத்தையும் கட் அண்ட் ரைட்டா சொல்லி விட்டு அப்புறம் அவங்க பொண்ணுக்கு பார்க்கறதும் வேணாங்கிறதும் அவங்க விருப்பம். நாளை பிள்ளை ஒன்றை நம்பி கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு திடீர்னு இல்லைன்னா நல்லாவா இருக்கும்? சரிதாம்மா, நீங்க சொல்றது முழுக்க சரி. இருங்க, நான் போய் நேரா மாப்பிள்ளை வீட்டாள்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். ஐயோ பாவம் அந்த அனிதா பொண்ணு. அம்மா உன் ஆக்டிங்க நிப்பாட்டு. அதெல்லாம் அவங்க போயிட்டாங்க. போயிட்டாளா? ச்சே, எம்பிட்டு தூரம் பேச வேண்டியது இருக்கு. சொன்னாலும் சரி பாட்டுட்டு போவாளா, அதை விட்டுட்டு நொய்யி நொய்யின்னு. எப்பா பேசி பேசி தொண்டை தண்ணியே வத்தி போச்சு. ஏம்மா சும்மா சொல்லக்கூடாதுமா, செம்மையா நடிக்கிற. நான் கூட உன்னை என்னமோ நினைச்சேன், ஆனா நீ வேற லெவல்மா. சரி சரிடி, உன் ஆத்தால புகழாத. இன்னும் நீ பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு. இப்போ நான் போட்ட பந்து சிக்ஸில் போய் விழுவோம். வேணா நீ பாரு. இப்போ போன அனிதா நேராக போய் மாப்பிள்ளை வீட்டு ஜனத்துக்கு முன்னாடி நின்று தையா தக்கான்னு குதிக்க போறா. இந்த சம்மந்தம் தானா நிற்க போகுது. சரியா சொன்னமா. எப்படியோ இந்த சம்மந்தம் நின்னா சரி. அந்த முல்லை கட்டிக்கிட்டு போய் ஒரு நல்ல இடத்துல வாழ்ந்தாவையே நம்மள நாய் பேய் கூட மதிக்காது. நான் இருக்கிறப்ப அப்படி நடக்க விட்டுருவானாட்டி. போ, போய் உன் அம்மாக்கு பேசி பேசி தொண்டை தண்ணியே வத்தி போச்சு. ஒரு ஆரஞ்சு ஜூஸை போட்டு எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. எல்லாருக்கும் என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நான் எப்படி தான் பெரிய பணக்கார இடமா இருந்தாலும் மனசுக்கு பிடிச்சிருக்கேன்னு இவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். கடைசியில பார்த்தா நம்ம தலையிலே மிளகா அரைக்கிறாங்களே. என்னை பார்த்தா இவங்களுக்குலாம் எப்படி இருக்கு? பொண்ணு வீட்டை பத்தி விசாரிக்கலான்னு பார்த்தா யாரையுமே காணுமே. யாரும் சரியா பிடி கொடுத்து பேசவும் மாட்டேங்கிறாங்க. எப்படி யாருக்கிட்ட கேட்கறது? வீடு வேற இவங்க வீடு இல்லைங்கிறாங்க. இவங்க வீடு வாசலாம் எப்படி இருக்கும்னு தெரியலையே. நாளை பின்ன என் தம்பி வந்து தங்கினா நல்ல வசதி வாய்ப்போட இருக்குமா என்னன்னு தெரியலையே. ஆஹா, இவங்கள தான் பொண்ணோட அண்ணினாங்க. இவங்கள்ட்ட என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். இம்மா வணக்கம், நீங்க தானே பொண்ணோட அண்ணி? ஆ, அது ஒன்றும் இல்லை, சும்மா பேசலாம். என்னடா பேச்சு துணைக்கு ஆள் இல்லையே நினச்சேன், அதான் உங்களை பார்த்தேன். ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகலான்னு வந்தேன். ஆ சொல்லுங்க, பொண்ணு என்ன படிச்சிருக்கா? வசதி வாய்ப்பெல்லாம் எப்படி? அங்கே ஊரில் தானே வீடுன்னு சொன்னாங்க. வீடு மட்டுமா தோப்பு துறவெல்லாம் இருக்கா? அனிதா, இதான் சரியான சந்தர்ப்பம். நீ சொல்லிடு. உன்னால 5 பைசா செய்ய முடியாதுங்கிறத தெளிவாக சொல்லிடு. இல்லைன்னா சரஸ்வதி அம்மா சொன்ன மாதிரி நம்ம நகையெல்லாம் காணா போயிடும். அம்மா என்ன யோசிக்கிறீங்க? எதா இருந்தாலும் நல்லா ஓப்பனாக சொல்லுங்க. என்னடா இப்படி சொல்றேனே தப்பா எடுத்துக்காதீங்க. நான் கொஞ்சம் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். எதா இருந்தாலும் நேருக்கு நேர் பேசிடுவேன். நான் சொல்லுங்க, அதனால என்ன? நம்ம தான் நாளைக்கு சொந்தக்காரங்களாக்க போறோம்ல. முல்லை MBA வரைக்கும் படிச்சிருக்கா. அதெல்லாம் படிப்புக்கு எந்த குறையும் இல்லை. நல்ல பொண்ணு. அதுலலாம் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாதுங்க. ஆ சந்தோஷம் சந்தோஷம். ஆனா அதை தாண்டி நீங்க எங்கள்கிட்ட இருந்து எதுவும் எதிர்பார்க்காதீங்க. எங்களுக்கு இந்த சீர் சனத்தி வரதட்சணை இதுலெல்லாம் உடன்பாடு இல்லை. முல்லைக்கு அப்பா இல்லை. சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மா தனியாக சம்பாரிச்சு 3 பிள்ளைகளையும் வளர்த்துருக்காங்க. என் புருஷன், அப்புறம் எங்க மதனி, அப்புறம் முல்லை. 3 பேரும் ரொம்ப தங்கமானவங்க. அதுலலாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. பணம் காசு இல்லைனாலும் மற்றதுலலாம் நல்லா கெட்டிக்காரவங்க தான். எங்கள் மதனி அதான் மல்லிகா, அவங்களுக்கு நாங்கள் 7லேருந்து 8 பவுன் போட்டால் தான் எங்கள் அத்தை சொல்லுவாங்க. முல்லைக்கும் அதே அளவு செஞ்சுருவோம். நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. என்கிட்ட ஒரு 100 பவுன் வரைக்கும் இருக்குது. ஓஹோ, நீங்கள் பெரிய இடம்ல கேள்விப்பட்டேன். நான் பெரிய இடம் தான். நானா எங்கள் அம்மா வீடு நல்ல பெரிய இடம், வசதியான இடம். எனக்கு கல்யாணத்துக்கே 100 சவரன் வரைக்கும் போட்டாங்க. காரு வீடு எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இருந்தாலும் இவங்க கௌரவத்துக்கு கட்டுப்பட்டவங்க. அதனால என் வீடு கார்லாம் வேணான்ட்டு சாதாரணமாக ஒரு நார்மல் வீடை வாடகைக்கு எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கோம். சொந்த வீடு கிராமத்தில் இருக்குது. ஆனால் அது பழைய ஓட்டு உள்ள வீடு அம்பிட்டு தான். எனக்கு 100 சவரன் வரைக்கும் போட்டாலும் என் புருஷனும் சரி என் மாமியாரும் சரி அதுலேருந்து ஒரு பவுன் கூட முல்லைக்கு வாங்கி போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களாம் அப்படிப்பட்டவங்க. ஓஹோ, ச்சே, இந்த அம்மா பிடிச்சிருக்கு பாரு இடம். 7 பவுன் போடுவாங்களா 8 பவுன் போடுவாங்களா? என் தம்பி என்ன ஒன்றும் இல்லாதவனா? போயும் போய் இப்படிப்பட்ட குடும்பத்திலே பொண்ணு எடுக்கிறது. ச்சே, சீய சனதி எல்லாம் ரொம்ப எதிர்பார்த்துறாதீங்க. எங்களால் முடிஞ்சதை செய்வோம். வரதட்சணைன்னு எதுவும் தர ஐடியா இல்லை. ஏன்னா என் புருஷன் சாதாரண கம்பெனியில் தான் வேலைக்கு போகிறாரு. நான் கவர்மெண்ட் உத்தியோகம் தான். இருந்தாலும் எனக்கும் புள்ள குட்டி எல்லாம் இருக்குல்ல, நாங்கள் எங்கள் பிள்ளைங்களையும் பார்க்கணும். அதான் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்லிட்டேன். ஆ சரிம்மா, நீ சொன்ன வரைக்கும் சந்தோஷம் தான். நான் வாரேன். என்ன இந்த அம்மா இப்படி வெடுக்கணும் போது?
போனா போட்டோம், நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லியாச்சு, அம்பிட்டு தான். நம்ம ஒன்றும் இல்லாத பொல்லாத சொல்லலையே, உள்ளதானே சொன்னோம். அப்புறம் அவங்க விருப்பம், பொண்ணை எடுக்கிறதும் எடுக்காம போகிறதும். சரிங்க மூர்த்தி, எங்கள் எல்லாருக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு. நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஒரு நல்ல தேதி பார்த்துட்டு பூ வைக்கிறதுக்கு வரோம்.
ஆ சரிம்மா, இந்த மாசமே ஒரு நல்ல தேதி இருக்கு.
அப்புறம் என்ன, அன்னைக்கே பண்ணிடுவோம், எதுக்கு தள்ளி போட்டுக்கிட்டு?
மாப்பிள்ளை இருக்க ஸ்பீடை பார்த்தா இப்பயே கல்யாணம் பண்ணி பொண்ணை கூட்டிட்டு போயிருவார் போலயே.
இல்லை அது வந்து ஆமாம், இது ஒரு குடும்பம், இதில் கல்யாணம் வேறு பண்ணுவாங்களா?
சரி சரி,
ம், முதல்ல இங்கேருந்து கிளம்பணும். சரி சரி, நாங்கள் கிளம்புறோம். வீட்டுக்கு போயிட்டு கலந்து பேசிட்டு எங்கள் அப்பா வந்தானே ஒரு முடிவு சொல்கிறோம்.
ஆ சரிம்மா வாங்க.
நல்ல பதிலா சொல்லுங்க.
சரியா வாரோம். இவங்களுக்கு நல்ல பதிலாக தான் இருக்கும், நமக்கு ச்சே.
நீ முல்ல, எல்லாரும் அங்க சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கோம், நீ என்ன இங்க வந்து நிக்கிறவ? ஒன்ன நந்தி முல்ல. அடியே என்னடி ஆச்சு, முகமெல்லாம் ஒரே வாட்டமா இருக்கு. மாப்பிள்ளை தான் உன்னை பிடிச்சிருக்குன்ட்டாரே, அப்புறம் எதுக்கு இம்முட்டு வாட்டம்? ஏன் உனக்கு எதுவும் மாப்பிள்ளைய பிடிக்கலையா?
சே சே, அப்படியெல்லாம் இல்லைக்கா. இந்த மாப்பிள்ளையை நான் ஏற்கனவே கோயிலில் வச்சு பார்த்துருக்கேன்.
ஓஹோ,
தெரிய திறமை என் தலையிலேருந்து ரோஸு கீழே விழுந்திருக்கும் போல, அதை எடுத்து கொடுத்தாரு. அதை கூட நான் புரிஞ்சுக்காம அவரை கண்டபடி ஏசிட்டு வந்துட்டேன்க்கா.
அடிப்பாவி, அன்னைக்கு பூ கீழே விழுந்ததை அவர் எடுத்தெல்லாம் கொடுத்தாரா? நீங்கிட்ட ஒத்த வார்த்தை சொல்லலையேடி.
நான் யாரோ பொறுக்கி பையன் நம்மளுக்கு ரோஸ் கொடுக்குறான்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா அது என் தலையிலேருந்து விழுந்த ரோஸை தான் அவர் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓஹோ, அப்ப மோதல்ல ஆரம்பிச்சு உங்க கதை காதல்ல முடிய போகுது.
நீங்க வேறக்கா, அதுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் இனிமே பார்த்தா நினைச்சேன். கடைசியில பார்த்தா அவரே மாப்பிள்ளைய வந்து உட்காந்துருக்காரு.
சரி விடு, அதனால என்ன, அவர் ஒன்றும் தப்பா எடுத்துக்கலையே, உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு தானே போயிருக்காரு. ஏதாவது கோவம் கீவம் இருந்திருந்தா அவர் ஒன்றும் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருப்பாரு.
இப்போ என் பிரச்சனை அதுவே இல்லைக்கா. அவர் யார் என்ன என் கண்டிஷனுக்குலாம் ஒத்து வருவாரான்னு ஒன்றும் தெரியலக்கா. பிடிச்சிருக்குன்னு வேற சொல்லிட்டாங்க. வீட்டில் வேற நிச்சயம் கல்யாணம்னு பேச்சு எடுத்துட்டு இருக்காங்க. அதான் எனக்கு ஒன்றுமே புரியல. நான் இன்னும் அவர்கிட்ட பேசக்கூட இல்லையே.
ஓஹோ, உனக்கு மாப்பிள்ளை கிட்ட உனக்கு ஒத்து வருமா இல்லையான்னு பேசி தெரிஞ்சுக்கணும். உன் கண்டிஷனுக்குலாம் அவர் ஒத்துக்கு வரான்னு பார்க்கணும், அப்படி தானே?
ஆமாக்கா, எனக்கு அப்புறம் எங்கள் அம்மாக்குன்னு யார் இருக்கா? அண்ணனும் அண்ணியும் வேற தனி வீட்டில் இருக்காங்க. அம்மாவுக்கு நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு நல்லா நிறைய செய்யணும்னு இருந்தேன். இப்போ திடீர்னு கல்யாணம்னா நான் என்னக்கா பண்ணுவேன்?
அடியே, நீ எதுக்கு வருத்தப்படாத. மாப்பிள்ளை உன்கிட்ட பேசுறப்ப இதெல்லாம் கேட்டுரு.
ஏக்கா, சாயங்காலமே அம்மா ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்காங்கக்கா. எப்படி அவரை பார்த்து பேசுறது?
நீ ஒன்றும் கவலைப்படாத. மாப்பிள்ளை உன்கிட்ட ஃபோன் நம்பரை கேட்டுட்டு தான் இருந்தாரு. எப்படியோ ஒரு வாரத்தில் உன் நம்பரை ட்ரேஸ் பண்ணி உனக்கு காலும் பண்ணிடுவார்.
நம்பர் கேட்டாரா?
ஆமாம் ஆமாம், என் புருஷன்ட்ட கேட்டிருப்பாரு போல. அவர் தான் சொன்னார், மாப்பிள்ளைக்கு முல்லைய ரொம்ப பிடிச்சி போச்சு, ஃபோன் நம்பர்லாம் கேட்குறாருன்னு.
இப்போ அவர் ஃபோன் பண்ணிடுவாராக்கா?
அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுவார், நீ தைரியமா இரு. அவர்கிட்ட பேசுகிறப்போ என்ன ஏது உன் கண்டிஷன் எல்லாத்தையும் சொல்லிடு. அப்புறம் அவரு உனக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான் எல்லாம் தெரிஞ்சிரும் பாரு.
ஆ சரிக்கா, கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவார்ல?
பண்ணுவார் பண்ணுவார். தைரியமாக ஊருக்கு கிளம்பு. ஒரு வாரத்தில் ஃபோன் பண்ணலன்னா எனக்கு ஃபோன் பண்ணு. நான் என்ன ஏதுன்னு மாப்பிள்ளை நம்பரை வாங்கி உனக்கு அனுப்புகிறேன். நீ ஃபோனை போட்டு கேளு.
ஆ சரிக்கா,
பாடுற சந்தோஷத்தை.
போங்கக்கா.
உள்ள செத்த நில்லுடி. கல்யாண கலை வந்துருச்சு, பொண்ணு வெக்கப்பட்டுக்கிட்டே போதே. அப்ப பொண்ணுக்கும் மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குதான் போல. எல்லாம் பேசி பழகி நல்லா ஒத்து வரணும். நல்லபடியா இந்த கல்யாணம் நடத்தி வையா ஆண்டவா.